Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவம் தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அப்படி ஜன்னலை திறந்தவொடனே வர சி வியூ இருக்குது பாருங்க. சீயை விடுங்க, முதல்ல வியூ இருக்குதா?
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வெளியா இருக்கு.
என் வண்டிக்கு என் மேல அவ்வளவு பாசங்க. மழை காலம் வந்துட்டாலே டெய்லி அபிஷேகம் பண்ணி விடுதுன்னா பாருங்களேன். பர்த்டே பாய்க்கு கேக்கை வெட்ட போறோம், அது சர்ப்ரைஸா வெட்ட போறோம். செக்யூரிட்டி அண்ணாகிட்ட கொடுத்துட்டு போங்கன்ட்டு கேக் கடைக்கார்ட்ட சொன்னா செக்யூரிட்டி அண்ணாகிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார். இதோ பாருங்க தம்பி, பழக்க வழக்கெல்லாம் கொஞ்சம் பத்தடி தள்ளி நிக்கிறதோட முடிஞ்சு போச்சு. ஆசீர்வாதம் வேணும்னா எனக்கு பேடிஎம்ல கேஷ் வேணும், புரியுதுங்களா? நீங்களாம் ஷெட்டுக்குள்ள ஜாலியாக தான் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. பாட்டு போடுறவருக்கு ஒரு பந்தல் போட்டுட்டு இருக்க கூடாது. ஹலோ, வண்டி கொடுத்து அமிச்சிங்கல்ல, லைட்டா ஒரு ஸ்கிராட்ச், ஒண்ணு இல்லை, துணி வச்சு தொடச்சாலே போயிடும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிராட்ச் வந்துச்சு, பரவாயில்லைங்களா?
கார் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் ஆயிடுச்சு மச்சான். சின்ன ஸ்கிராட்ச்டா.
நீங்க எவ்வளவு என்ன பண்ணாலும் சரி, அம்மன் சல்லி தாத்தா நகர மாட்டாரு. பக்கத்துல அவங்க பாட்டி இருக்கிறாங்க. நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ட்ரிப்பு போறோம், பெரிய ஆபீஸ்ல வேலைக்கு சேர்றோம், புரியுதா? கல்யாணம் தேவையில்ல.
Banana! Banana!
ஊரும் பிளட்டா தள்ளி தள்ளி பார்த்து பார்த்து மண்டைக்குள்ள ஊறி போயிருச்சுங்க அதெல்லாம். அவருடைய காதலி கொசுவா அடிச்சு காலி பண்றனாமா, அதான் இவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டின்னு இருக்கிறாரு. எனக்கு மருந்து மேலோட்டமா போட்டா செடிக்கு போவாதுங்க, அதான் புடுங்கிட்டு வேறு கடியில வச்சுன்னா எல்லா மருந்தும் வேறு கடியில போகல. புத்திசாலித்தனம். நானே எப்படியாச்சும் உடம்ப குறைச்சிடலாம் தப்பி தவறி வாக்கிங் வந்தாங்க. கடை வச்சிருக்கிற ஒரு கூட்டு வடையை எப்படி காசு வேணான்னு கொடுத்து அனுப்புறாரு. நான் என்னங்க பண்றது?
கடைக்காரன் வந்துட்டு, தம்பி வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இந்த போண்டா கொடுத்தாங்க.
வீட்டை பெருக்கி முடிக்கிற வரைக்கும் எங்க வீட்டுல ஒருத்தர் ஒரு பாகுபலியாவே மாறிடுவாரு. நான் கூட நல்ல மனசுக்காரர், தனக்கு வேண்டாம் மத்தவங்களுக்கெல்லாம் சேர்ந்து வேண்டாருன்னு நினைச்சேங்க.
கடவுளே, நீ இருக்கிறது உண்மைனா இவருக்கு ஒரு மீன் கூட கிடைக்க கூடாது. தாயே.
அங்க போலீஸ் நிக்கிறத பார்த்துட்டு அப்படி நேக்க எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அவருங்க வந்து போட்டோ எடுக்கிற வரைக்கும் இவங்க திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த நட்டு பிரச்சனை பண்ணுது சார், அதான் பிரச்சனை பண்றதை விட்டுட்டு எது பிரச்சனையா இருக்குதோ அதே மொத்தமா வெட்டி எடுத்துடலாம் விடுங்க. முன்ன மாதிரிலாம் மாட்டு வண்டி இப்ப மைலேஜ் கொடுக்கறது இல்லைங்க, பெட்ரோல் தரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சார் சார் இங்க பாருங்க, வேலை என்ன வேலை பாக்குறீங்க இந்த இடத்துல பாருங்க, பட்டி கரெக்டா போடவே. ஐயோ பா, நீங்களா? சாரிப்பா.
भैया ये यहाँ पे भी रह रहा है, ये देखो ये यहाँ पे बचा हुआ थोड़ा सा। अरे पापा सॉरी सॉरी सॉरी।
அதாவது குளிருக்கும் தாங்கணும், மாடர்னாவும் இருக்கணும், அதே மாதிரி விலையும் அதிகமா இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சட்டையை காமிங்க.
அதாவது சில விஷயத்துல சொல்ற விதத்துல சொன்னாதாங்க ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க. எக்ஸசைஸ் பண்றதுக்குன்னு வேற தனியா நேரம் ஒதுக்க முடியலங்க. அதான் போற போக்குல ஒரு எக்ஸசைஸ். என்ன மாதிரி அறிவாளித்தனம் பாத்தீங்களா? அப்படி போற போக்குல திடீர்னு எமர்ஜென்சினா நீங்க அப்படியே போயிட்டு போய்க்கலாம். சார் ஒருத்தர் ஒன்னு சொன்னாலே கேட்கறது கஷ்டங்க. பத்து பேர் பத்து இடத்துல போக சொல்றீங்க, நான் எப்படிங்க போறது?
ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
நைட் ஷிஃப்ட்டுங்கிறதால தூக்கம் தூக்கமா வருது சார். அதான் இந்த மாதிரிலாம் எதனா பண்ணி தூக்கத்தை ஓட விட்டுன்னு இருக்கிறேன். நடுராத்திரியில தனியா நிக்க பயமா இருக்குதுன்னு தான் பஸ் ஸ்டாண்ட்ல ரீல்ஸ் பண்ணிருக்கிறாரு. வண்டி ஓட்டும் போது கூட காதலிக்கிட்ட வீடியோ கால் பண்ணி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருங்க. ஏங்க நானா ஆட சொல்றேன் வேணான்னு சொல்லியாச்சுங்க. அவர் நடன கலையை காட்டியே திருவன் ஆடுறாரு. அப்படி போயிட்டு பின்னாடி நின்னவனே ஒரிஜினல் போலீஸ் எல்லாம் மிஞ்சிருவாரு போலங்க அவரு.
சிங்கம் சிங்கம் ஹீஸ் சிங்கம்.
ஜன்னல் சீட்டு நான் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து புக் பண்ணுவேன்னா நீங்க எட்டி பார்த்துட்டு வருவீங்களா? அதெல்லாம் முடியாதுங்க. கிறிஸ்டியன் லேடிக்கும் இந்து பையனுக்கும் கல்யாணம். பாவம் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வாழ்க்கையில அவர் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரர் பாருங்க. விண்டோ சீட்ல ஃபேன் வச்ச சீட்டு கிடைச்சிருக்குது. மாப்பிள்ளை இங்க தான் இருக்கிறாரு. மாப்பிள்ளையோட ஷூ எங்கன்னு அப்படியே தேடி பார்க்கும்போது தான் சார் அங்க மணப்பெண்ணும் மணமகளும் ஆட போயிட்டு இந்த மாதிரிலாம் அவர் எதனா காப்பாத்தும் எதனா பண்றாங்களோ அப்படியே நின்றுட்டு இருக்காங்க சார் அவங்க. இவ்வளவு பேரையும் ஒன்னா நிக்க வச்சு போட்டோ எடுக்க போற அந்த போட்டோகிராஃபரை கொஞ்சம் பாக்குறீங்களா? கூப்பிட்டு அங்க பத்தி அவங்களோட ஏரியா வந்துருச்சுன்னு சொல்ல சொந்தமா ஊர்லாம் வாங்கி வச்சிருக்காங்களான்னு ஊர் பேரை பார்த்த பிறகுதான் தெரியுது.
My God.
நீங்க வெடிக்க போற வெடியில தான் இந்த ரீல்ஸோட மொத்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு முதல்ல சொன்னேன்லங்க. அதிகாலையில கல்யாணத்தை வச்சுட்டு கார்ல தூக்கி போட்டு கூட்டு போனா அப்புறம் தூக்கம் வராம என்னங்க பண்ணோம்? சார் இந்த ரோட்ல டிரைவர் வரணுங்கிறதுக்காக போட்டிருக்காங்களா இல்ல யாரும் வந்துடவே கூடாதுன்னு போட்டிருக்காங்களான்னு தெரியல. இப்படிதான் என் மனைவி வேலை செய்யறான்ட்டு வீடியோ ஆதாரமா எடுத்து காமிக்க ஒரே முறை தான்
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே.
சார். புது விதமான குரூப் கிளம்பி இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கொட்டாய் விடுறாங்களோ அவங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறது பிடிச்சி ஊரே ஒண்ணு கூடி அப்படியே அதிசயப்பட்டு யார் ஆடுறதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கலர் ட்ரெஸ் போட்டு வாங்கன்னு சொல்லியாச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஸ்கூல் ட்ரெஸ்ல தான் வருவேன்னு வந்திருக்கிறாங்க. அவர் அடிஷ்னல் சீட்டை கூட கத்திக்கிட்டே பிரியாணி போடுற மாதிரி தாங்க கொடுக்குறாரு. ஏன் பாதி கண்ணை மட்டும் திறக்கிறீங்க, முழு கண்ணை திறங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லியிருப்பாங்க போல. கரெக்டா ஷூட் பண்ணீங்க, வெடிச்சாச்சு. ஐயோ, மெமரி கார்டை மாத்தின்னு இருந்தாங்க. திருப்பி ஒரு வாட்டி வெடிக்கிறீங்களா? சாரி, நான் சொல்லிட்டேன் சார், நடன கலையை காட்டியே திருவன். நானும் கலைக்கு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணுகிறாங்க சார். அவர் ஒரு குட் ஸ்டூடெண்ட் சார். யார் எது பண்ணாலும் உடனே மிஸ் கிட்ட மாட்டி கொடுத்துருவாரு. அவர் பாட்டு போட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே ஒரு டான்ஸ் ஒன்று போட்டாரு பாருங்க. ஃப்ளைட்ல சும்மா ஜம்முன்னு போலான்னு இந்த காஸ்டியூம்ல வந்தாங்க. நான் என்ன கேன்சல் பண்ணி ட்ரெயின்ல போக விட்டீங்களே. டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு தாங்க இவ்வளவு வண்டியை வாங்கி வச்சிருக்கிறோம். அவர் ஸ்கூட்டிலே கொண்டு போயிட்டு வீடு கட்டி முடிச்சா நாங்க எங்கெங்க போறது? கல்யாணம் மாப்பிள்ளையே அவர் தாங்க. எட்டரை மணிக்கு குளிக்க போறாரு, ஒன்பது மணி முகூர்த்தத்துக்கு.
மணி எட்டரை ஆச்சு. மாப்பிள்ளை இப்பதான் குளிக்கவே போறாப்புல.
சும்மா லைட்டா வெயில் எட்டி பார்த்தா போதும் சார், ஹாஸ்டல் மொத்தத்தையும் துணியாலேயே மூடிடுவோம். நீங்க டீயா டீயா இருக்க விட்டாலே போதுங்க. அகல் விளக்கு டீ, விளக்கு எண்ணெய் டீ இதெல்லாம் வேணாம் சார். குழம்பு கொதிச்சிருச்சா இல்லையா தாங்க தட்டை தூக்கி பார்த்தா பெரிய கோகார குழம்பால இருக்குது. ஸ்கூல் வேணா, காலேஜ் வேணா, ஆபீஸ் வேணா நின்று பார்த்துன்னு இருக்கிறாங்க இங்க. அவரே பாவம் ஏதோ குடும்ப பிரச்சனையில போயின்னுக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு அட்ரஸ் கேக்குறீங்களே.
പിന്നെക്കൂര നേരെ പോകട്ടോ.
ஆ
ശരിയാ.
முருகர் மட்டும் நேர்ல வந்து நீங்க சப்பாத்தியால செஞ்ச வேலை பார்த்தாரு ஆச்சரியப்படுவாருங்க.
முருகா முத்து குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா என்னை காப்பாத்துப்பா.
வீட்டை எதுக்கு காலி பண்ண சொல்றேன்னா கொஞ்சம் மெத்தையில போய் பாருங்களேன் சார். ஒரு சொட்டு எண்ணெய் ஊத்தாம பூரியெல்லாம் சுடுறாங்க சார். வண்டியை பார்த்தா புது வண்டி டெலிவரி எடுக்கிற மாதிரி தெரியல. மூணு மாசம் ஏதோ ஷெட்ல காட்டின வண்டியை தூக்கிட்டு வர மாதிரி இருக்குதுங்க. நீங்க என்னதான் என்ன விழ வச்சு படுக்க வச்சாலும் திருப்பி முளைப்பான்னு முளைக்கிறாரு அவரு. தூங்குறதுல ஒரு ஆயிரம் விதமான போஸ் வச்சிருக்கிறாங்க சார். எப்ப எந்த போஸ்ட்ல இருப்பாங்க நம்மளாலே சொல்ல முடியாது.
விதவிதமாய் வித்தியாசமாய்.
அவர் கல்யாண மண்டபத்தெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு கடையில டீ குடிக்க கிளம்பி வந்துட்டாருங்க.
என்ன சார் நீங்க நீங்க மட்டும் நல்லா இருந்தா போதுங்களா? உங்க நிழல் நல்லா இருக்க வேண்டாமா? பாவம் அவருக்கு சாப்பாடே போடாம எப்படி நிழல் சூம்பி போய் கிடக்குது பாருங்க.
என்னுடன் நடந்த என் நிழல தனியா நடக்க விட்ட.
லக்ஸரி கார் வச்சிருக்கிறவரு கூட இவ்வளவு சொகுசா போக முடியாது. இந்த கார்ல ஒய்யாரமா படுத்துக்கிட்டு வர்றதை பாருங்க. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.